Hi friends, வணக்கம் அண்ட் welcome to எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்னைக்கு வந்து சத்தான 3 விதமான உருண்டைகளை எப்படி செய்யணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்மளோட உடம்பு வந்து வலிமை பெறுறதுக்கும் நம்ம எலும்புகள் வந்து உறுதியாகிறதுக்கும் இந்த உருண்டையை நம்ம தினம் ஒன்று சாப்பிட்டா போதும். ஸோ என்னென்ன உருண்டைகள் நம்ம சாப்பிட்லாம், என்னென்ன உருண்டைகள் இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க.
நம்ம இப்போ கருப்பு உளுந்து உருண்டை தான் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து வெள்ளை சர்க்கரையோ நெய்யோ யூஸ் பண்ணுறதில்ல. கருப்பட்டியும் நல்லெண்ணெயும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த கருப்பு உளுந்து வந்து எலும்பு வந்து வலுவாக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் ஒரு உருண்டை சாப்பிட்டா போதும், உங்கள் எலும்பு வந்து நல்ல உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு உளுந்தை வந்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு நம்ம கருப்பு உளுந்து இப்போ சேர்த்து வறுக்க போகிறோம். இது வந்து நல்லா ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வாசம் வர வரைக்கும் நீங்கள் வறுக்கணும். நீங்கள் கிச்சனில் வறுத்தீங்கன்னா ஹால் வரைக்கும் அந்த ஸ்மெல் வரணும். வீடை திறந்தோடனே அந்த வறுத்த உளுந்து வாசம் வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுட்டு அந்த சூடு ஏறினோன்னே நீங்கள் மீடியமில் வச்சு ஒரு 20 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா வறுத்தா தான் அந்த உருண்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வறுத்துட்டோம். இப்போ வந்து அரைக்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து 1 கிலோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வறுத்து அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மெஷினில் கூட அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தேவையான போது நீங்கள் உருண்டையை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அப்படின்றனால மிக்சிலே நம்ம அரைக்க போகிறோம். உளுந்து வந்து நல்லா ஆறணுன்னு தான் அரைக்கணும். அரைச்ச பிறகு இந்த மாதிரி ஒருக்க மட்டும் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் உளுந்து எடுத்தோம்ல, அதுக்கு அரை டம்ளர் அளவு நீங்கள் வந்து கருப்பட்டி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் முக்கால் டம்ளரும் வச்சுக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ மிக்சியில் அரைச்சிருவோம் நம்ம. அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். கருப்பட்டியையும் இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம 200 கிராம் அளவு கருப்புளுந்து எடுத்திருந்தோம். 100 கிராம் அளவு கருப்பட்டி, 100 ml அளவு நல்லெண்ணெயை இப்போ இதில் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெயை ஆட் பண்ணி நம்ம உருண்டை பிடிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு 100 ml வரல அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதாவது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும் நல்லெண்ணெய். ஸோ இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம் நல்லெண்ணெய். நம்ம பிடிச்சோம் அப்படின்னா உருண்டை வந்து ஈஸியாக பிடிக்க வரணும் இந்த மாதிரி. இப்போ நீங்கள் இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். சத்தான உளுந்து உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்து நீங்கள் மொத்தமாக 1 கிலோன்னு நீங்கள் வந்து மெஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வாரம் வாரம் ஒரு டம்ளர் அந்த மாதிரி எடுத்து உருண்டை பிடிச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாரம் வாரம் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
அடுத்து பாசிப்பயிறு உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த உருண்டைக்கு வந்து 1 டம்ளர் அளவு நம்ம பாசிப்பயிறு எடுத்திருக்கோம். அதுக்கு 3/4 டம்ளர் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கோம். கூடவே ஒரு 100 ml போல் நெய் எடுத்துக்கோங்க.
இப்போ பாசிப்பயிறு உருண்டை செய்ய போகிறோம். இது தோலோடு இருக்கிறதுனால ரொம்ப சத்து உங்களுக்கு. இது வந்து ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தி, ப்ரோட்டீன் ரிச்சு. அதனால உங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆளுங்க வர தாராளமாக நல்லா சாப்பிடலாம் உங்களுக்கு.
பாசிப்பயிரையும் நல்லா வாசம் வர வரைக்கும் நீங்கள் வந்து வறுக்கணும். ஸோ நம்ம பண்ணுற எல்லா உருண்டைகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பயிரை வந்து நல்லா வறுக்கணும். அந்த வறுக்கிறதுலேயே வந்து இந்த கேஸ் எல்லாம் இருந்ததுன்னா நமக்கு சேராது. இந்த பயிறு வகைகளை அப்படியே சாப்பிட்டோன்னா சில பேர் கேஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கேஸ் உடம்புல சேராது. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்து இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. பாசிப்பயிறு வறுத்தது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாசிப்பயிரை நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இது 1 டம்ளர் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து 3/4 டம்ளர் அளவு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து 100 ml போல் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நீங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சத்தான பாசிப்பயிறு உருண்டை சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து நெய் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு பிடிக்க வந்துடும். இப்போ மூணாவதாக நம்ம பிடிக்க போகிற உருண்டை வந்து எள்ளு உருண்டை. இதுவும் வந்து நம்மளோட எலும்புகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம வெல்லம் யூஸ் பண்ணி நம்ம பிடிக்க போகிறோம்.
வந்து இந்த வானிலை வச்சுட்டு நல்லா காய விட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் வறுக்கணும். அப்போ தான் நல்லா பொரியும். பொரிஞ்சால் தான் இது வந்து நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த எள்ளு வந்து வெடிக்கிற சத்தம் கேட்கும் அப்படின்னா வறுப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம வெள்ளை எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து 2 எள்ளும் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து எந்த எள் விருப்பமோ அந்த எள்ளை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 150 கிராம் வெல்லம் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு காலுக்கும் கம்மியாக நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது அந்த டம்ளரில் 3/4 டம்ளர் இருந்தது வெல்லம், அதில் கால் டம்ளருக்கும் கம்மியாக நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு அது கரைஞ்சோன்னே நம்ம வடிகட்டிடலாம். ஃபஸ்ட்டு காய்ச்சி நம்ம வடிகட்டி அதுக்கப்புறம் திரும்ப காய்ச்ச ஆரம்பிக்கலாம். இப்போ திரும்ப வந்து வெல்லத்தை ஒரு கடாயில் போட்டு நீங்கள் வந்து காய்ச்ச ஆரம்பிங்க. நம்ம வந்து நல்லா அந்த ஹார்ட் கிறிஸ்டல் ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வந்து காய்ச்சிக்கணும். இப்போ வந்து லைட்டாக கட்டியாயிட்டே வருது. நம்ம ஒரு கிண்ணத்தில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து கிறிஸ்டல் ஸ்டேஜ்க்கும் அடுத்த ஸ்டேஜ் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பந்து பதம் வருதான்னு பார்ப்போம் நம்ம. இப்போ வந்து சேர்த்தா வந்து ஒன்று சேருது. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட்டு பதம் இருக்கணும் நமக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு போட்டு பார்ப்போம். இந்த உருட்டி பார்ப்போம். இப்போ வந்து உருட்டை வருது, ஆனால் வந்து அது சாஃப்டாக இருக்குது. ஸோ இது வந்து ஹார்ட் கிறிஸ்டலாக ஆகணும். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் பார்ப்போம்.
இப்போ நம்ம தேர்ட் டைம் போட்டு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம நிறுத்திடலாம். நம்ம போட்டோன்னா நம்ம கையை விட்டு பார்த்தோன்னா அது வந்து நல்லா குத்தும். ஸோ ஹார்ட் பால் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு எள்ளு வறுத்த எள்ளை அதில் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. ஸ்லோலியே வச்சு நீங்கள் அப்படியே கலந்துகிட்டே இருங்க. ஒரு பிளேட்டில் நல்லா நெய் தடவிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த எள்ளு மிட்டாயை எடுத்து இதில் பரப்பி விட்டுருங்க. கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நீங்கள் வந்து இந்த மாதிரி நெய் தொட்டு உருண்டை பிடிச்சி வச்சுடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பிளேட்டில் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பத்தையாகவும் போட்டுக்கலாம், உங்களுக்கு அது ஈஸியாக இருந்ததுன்னா. சுவையான சத்தான எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. சத்தான கருப்புளுந்து உருண்டை, எள்ளு உருண்டை, பச்சைப்பயிறு உருண்டை மூணுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கால்சியம், புரோட்டீன், ஃபைபர் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. உங்கள் எலும்புகளுக்கு தான் ரொம்ப நல்லா உறுதி கொடுக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.